சங்கரன்கோவில் அருகே மேம்படுத்தப்பட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு கால தாமதமாக வருகை தரும் மருத்துவர்கள் செவிலியர்களால் பொதுமக்கள் நோயாளிகள் அவதிப்பட்டு வருகின்றனர். உரிய நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் கோரிக்கை. தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே உள்ள கரிவலம்வந்தநல்லூர் மேம்படுத்தப்பட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு நாள்தோறும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த நோயாளிகள் பொதுமக்கள் சிகிச்சைக்காக நாள்தோறும் வந்து செல்கின்றனர். அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் போதிய மருத்துவர்கள் இல்லாத காரணத்தினாலும் குறித்த நேரத்திற்கு மருத்துவர்கள் செவிலியர்கள் வராததால் சிறு வயது முதல் வயதான முதியவர்கள் கர்ப்பிணி பெண்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட நோயாளிகள் நீண்ட நேரம் காத்திருந்து சிகிச்சை பெற்று செல்ல வேண்டிய அவல நிலை உள்ளது. மேலும் பல்வேறு நோய்களுக்கு சிகிச்சை அளிக்காமல் சங்கரன்கோவில் அரசு மருத்துவமனைக்கு ஐ அனுப்பி வைப்பதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பல்வேறு வகையான சிகிச்சைக்கு மருத்துவர்கள் இல்லாததால் நோயாளிகளும் பொதுமக்களும் நாள்தோறும் மிகுந்த சிரமத்தை சந்தித்து வருகின்றனர். எனவே மருத்துவ பணியிடங்களை நிரப்பி காலதாமதமாக வரும் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் மீது தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்களின் கோரிக்கை எழுந்துள்ளது.
சுகாதார நிலையத்தில் வந்து போதிய மருத்துவர் இல்லை. காலையில் ஒம்பது மணிக்கு மேலே தான் வராங்க, ரெண்டு மணிக்கு போயிடுறாங்க. இரவு நேரங்களில் வந்து ஏதோ ஒரு அவசர சிகிச்சைக்கு தேவையான மருத்துவ வசதியோ நர்சிங்கோ இல்லை. இது பக்கத்தில் ராமச்சந்திரா கல்லூரியிலேருந்து தான் நர்சிங் பிள்ளைங்க வச்சு தான் இந்த சில இப்போ சிகிச்சை நடத்திட்டு இருக்காங்க. மேலும் கர்ப்பிணி பெண்களுக்கு அவசரத்துக்கு பிரசவம் பார்க்கணுன்னா இங்கேருந்து ரெக்கமெண்ட் பண்ணுதாங்க, நீங்கள் சங்கரன்கோவில் போங்க, இங்கே இல்லை அப்படின்னு. அதே மாதிரி மெடிக்கல் ஆஃபீஸரும் இங்கே வரதே கிடையாது. அவங்க கேட்டோம்னா சுற்றுப்பயணத்தில் இருக்காங்க, எப்போ வராங்க என்ன வராங்கன்னு என்ன ஒரு தகவலும் கிடையாது. இங்கே தனியார் ஆஸ்பத்திரியில் வந்து நான் இரவு நேரங்களில் சிகிச்சை வந்து யாருமே இந்த கரிவந்தநல்லூர் அனுமதி கிடையாது. ஏழை பாழையை வந்து அரசு வந்தாலும் இங்கேயும் டாக்டர் இல்லாமல் சங்கரன்கோவிலுக்கு அந்த பக்கம் அலைய வைக்காங்க. இதனால் இப்போ அரசு தனி கவனம் செலுத்தி இங்கே இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மருத்துவர் இருக்க, மெடிக்கல் ஆஃபீஸரும் தொடர்ந்து சிகிச்சை பெற இருக்க வைக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.